மத்திய பட்ஜெட் குறித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் ஜி.ராமகிருஷ்ணன் தெரிவித்த கருத்துக்களை இப்போது பார்க்கலாம்.
மத்திய அரசு அறிவித்த பண மதிப்பு நீக்க நடவடிக்கையால் ஏற்பட்ட பாதிப்புகளை இந்த அறிக்கை கணக்கில் எடுத்துக்கொள்ளவில்லை. நேற்று நிதியமைச்சர் சமர்ப்பித்த பொருளாதார ஆய்வறிக்கையில் நடப்பு ஆண்டில் பொருளாதார வளர்ச்சி என்பது விவசாயம், தொழில், சேவைத்துறை மூன்றும் சேர்ந்த பொருளாதார வளர்ச்சி என்பது ஒரு சதவிகிதம் குறையும் என்று நிதியமைச்சர் அவர்களே ஏற்றுக்கொண்டுள்ளார். பொருளாதார ஆய்வறிக்கை கூறுகிறது. பண மதிப்பு நீக்க நடவடிக்கையினால் ஒரு சதவிகிதம் பொருளாதார வளர்ச்சி குன்றும், குறையும் என்று மதிப்பீடு செய்த பிறகு அந்த பொருளாதார வளர்ச்சி குறைவை கணக்கில் எடுத்துக்கொண்டு பட்ஜெட் ஆலோசனைகள் என்பது சமர்ப்பிக்கப்படவில்லை. குறிப்பாக பிஸ்கல் டெபிசிட், நிதி பற்றாக்குறையை குறைக்க வேண்டும், நிதி பற்றாக்குறை அதிகமாவதை அனுமதிக்க முடியாது என்ற ஒரு கொள்கை நோக்கத்தோடு பட்ஜெட் என்பது சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. பொருளாதார வளர்ச்சி ஒரு சதவீதம் குன்றக்கூடிய பின்னணியில் நிதி செலவை, பப்ளிக் எக்ஸ்பெண்டிச்சர் அதிகப்படுத்தினால்தான் வளர்ச்சி ஏற்படும். ஆனால் அதிக நிதி செலவை அதிகப்படுத்த வேண்டிய ஒரு பின்னணியில் நிதி செலவை குறைப்பது, நிதி பற்றாக்குறை குறைப்பது என்ற பெயரால் நிதி செலவை அரசினுடைய பப்ளிக் எக்ஸ்பெண்டிச்சர் குறைப்பது என்பது பொருளாதார வளர்ச்சி ஊக்குவிக்காது. மேலும் வளர்ச்சி என்பது கடுமையான பாதிப்புக்குள்ளாகும் என்பதுதான் எங்களுடைய மதிப்பீடு.